Tamillum Thangaiyavum என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே டெட் தேர்வுக்கு தேவையான ஒரு பதிவை நாம் காண இருக்கின்றோம். பேப்பர் 1 and 2 ஆசிரியர் நண்பர்களுக்கு பயன்படுகின்ற வகையில் இந்த பதிவு அமைந்திருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். வழக்கம் போல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பாடத்திட்டத்தின் அடிப்படையிலே இந்த பதிவு பார்ட் 9 பகுதி 9 என்ற தலைப்பின் கீழே இந்த பதிவை உங்கள் முன் நான் வைக்கிறேன். தொடர்ந்து பார்ட் 1 பார்ட் 2 என்று சொல்லி நான் தொடர்ந்து உங்கள் முன் வைத்துக் கொண்டிருக்கிறேன். இது 9வது பதிவு. இந்த பதிவிலே நாம் நால்வகை சொற்களை பற்றி காண இருக்கின்றோம். நால்வகை சொற்கள், அதாவது பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என்று சொல்லுவார்கள். நாம் கேள்விப்பட்டதுதான், இதெல்லாம் ஒன்றுமே பெரிய காரியமே இல்லை. அடிக்கடி ஆசிரியர் நண்பர்களுக்கு சொல்லுவது இலக்கணம் என்பது ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் நம்ம ஒரு ரிவிஷன் மாதிரி இதை நாம் வைத்து கொள்ள வேண்டும். நால்வகை சொற்கள் பற்றி, நால்வகை சொற்கள் என்ற ஒரு இலக்கண பாடத்தை நாம் காண இருக்கின்றோம். நான்கு வகையான சொற்கள், அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பெயர் சொல், மற்றது வினை சொல், மூன்றாவது இடை சொல், நான்காவது உரிச்சொல். ஒரு 8 வினாக்களாக நாம் இதை வகுத்து காண இருக்கின்றோம். இது வினா வடிவத்தில் இருப்பதனாலே ஒரு கோர்வையாகவும் நமக்கு மனதிலே நிறுத்திக் கொள்வதற்கு அதிகம் பயன்படும் என்று நான் நினைக்கிறேன். 6, 7ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்திலே, தமிழ் பாடப்புத்தகத்திலே இருக்கிறது என்று நான் எண்ணுகிறேன். வினாக்குள்ளே நாம் செல்லலாம். முதல் வினா, சொல் எனப்படுவது யாது? சொல் என்றால் என்ன? ஏன்னா நால் வகை சொற்கள் நமக்கு பாடம் இல்லைங்களா? பாடம் வந்து நமக்கு நால் வகை சொற்கள். அப்படியானால் நால் வகை சொற்கள் என்கிற பொழுது சொல் என்றால் என்ன என்பதை நாம் முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தமிழிலே சில எழுத்துக்கள் தனித்தும் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்களும் தொடர்ந்து வந்து ஒரு பொருளை தருமேயானால் அது சொல் என்று வழங்கப்படும். திருப்பி பாருங்க, தமிழ்ல, நம்ம தமிழ் மொழியில ஒரு சில எழுத்துக்கள் தனித்து வரும். இந்த ஏரோ மார்க்கு பாருங்க, தனித்து வரும், தனியே வரும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட சில எழுத்துக்கள் சேர்ந்து வந்து ஒரு பொருளை தர வேண்டும். பொருள் தரல அப்படின்னு சொன்னா அது சொல் கிடையாது. புரியுதுங்களா? பொருள் தரவில்லை என்று சொன்னால் அது சொல் கிடையாது. தமிழிலே சில எழுத்துக்கள் தனியே வரும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட 2 எழுத்தோ 3 எழுத்தோ 4 எழுத்தோ 5 எழுத்தோ சேர்ந்து வரும். அதான் தமிழிலே சில எழுத்துக்கள் தனித்தும் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து என்ன கொடுக்கணும்? பொருள் தர வேண்டும். பொருள் தந்தாதான் அது சொல். உதாரணம் பாருங்க, ஈ, இது ஓர் எழுத்து தனித்து வந்திருக்கிறது. ஈ என்று சொன்னால் நமக்கு தெரியும், அம்மா இங்கே வா வா.
ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு. நமக்கு அந்த என்ன அழகா அந்த பழைய பாடல். அதாவது இப்பொழுது இருக்கிற இளைய தலைமுறையினர் அந்த ஆனா உணாவை தெரிந்து கொள்வதற்காக பயன்படுத்துகின்ற முறை என்பது வேறு. கொஞ்சம் முன்னோர்கள், இப்ப எங்களை போன்றவர்கள் பெரியவர்கள் படிக்கின்ற பொழுது அந்த ஆ இ ஆ ஆனா உணாவை தெரிந்து கொள்வதற்கு இந்த பாடல், அம்மா இங்கே வா வா ஆள தொடங்கும், ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு. ஈ அது ஒரு சின்ன பூச்சியினம், உயிரினம், ஒரே எழுத்து, ஆனால் நமக்கு அது ஒரு பொருளை தருகிறது. அதே போல பாருங்க, பூ என்ற ஒரே ஒரு எழுத்து, ஆனால் நமக்கு அது பூ என்ற ஒரு பொருளை தருகிறது. தலையில வைத்துக் கொள்ளுகிற பூ, மலர் என்று சொல்லுகிறோம். வடமொழியில புஷ்பம் என்று சொல்லுவார்கள். அப்போ ஒரே ஒரு எழுத்து தனித்து வந்திருக்கிறது, ஆனால் அது எதை தருகிறது என்று சொன்னால் ஒரு பொருளை தருகிறது. அதே போல மை என்ற ஒரு சொல், ஒரே எழுத்து. நான் சொல் என்று சொல்வதற்கு காரணம் அந்த பொருள் தருது இல்லைங்களா? மை என்பது ஒரே ஒரு எழுத்து, ஆனால் அந்த ஒரு எழுத்து நமக்கு எதை தருகிறது என்று சொன்னால் ஒரு பொருளை தருகிறது. மை கண்ணுக்கு மை அழகு என்று சொல்வார்கள் இல்லையா? கண்ணுக்கு மை, கண்ணுக்கு மை இடுகிற பழக்கம் இந்த காலத்து பெண்கள் தான் அதை கடைபிடிக்கிறார்கள் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கண்ணுக்கு மை தீட்டுகின்ற பழக்கம் சங்க காலம் முதற்கொண்டே இந்த பழக்கம் இருந்து வருகிறது என்பதை நாம் இலக்கியங்கள் வழியாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அது அந்த மை, நல்ல தரமான மை கண்களில் வைப்பதனாலே அது கண்களில் இருக்கிற அழுக்கை வெளியேற்றும் என்ற ஒரு நம்பிக்கை பண்டை தமிழரிடையே இருந்து வந்திருக்கிறது. அவர்கள் ஒரு விதமான புல்லை எரித்து அதை சாம்பலாக்கி அந்த கண்ணுக்கு ஓரத்திலே இடுகிற பழக்கம் அவர்களுக்கு இருந்து வந்திருக்கிறது. அந்த கண்ணுக்கு மையிடுவதனாலே கண்களில் இருக்கிற அழுக்கு அந்த கண்கள் வெளியே தள்ளும் என்ற ஒரு பழக்க வழக்கம், நம்பிக்கை பண்டை தமிழரிடையே இருந்து வருகிறது. இதை நான் ஆய்வு செய்து கூட ஒரு குறிப்பாக உங்களுக்கு நான் தர முயற்சி செய்கிறேன். அப்ப இந்த மூணும் பார்த்தீங்கன்னா ஈ என்ற ஒரு எழுத்து, பூ என்ற ஒரு எழுத்து, மை என்ற ஒரு எழுத்து, ஒரே ஒரு எழுத்து தான். ஆனால் இந்த மூன்று எழுத்துக்களும் ஒரு விதமான பொருளை நமக்கு தருவதனாலே இங்கே இவை சொல்லாக மாறுகிறது. அப்போ தமிழிலே சில எழுத்துக்கள் தனித்து, அடுத்த பதிவில் ஓர் எழுத்து ஒரு மொழி, இப்படி ஒரே எழுத்து பொருளை தருகிற முறையில் அமைந்திருப்பது 42 இருக்கிறது நமக்கு பாடத்திட்டத்தில் அது இருக்கிறது. அடுத்த பதிவில் அதை நாம் காண இருக்கிறோம். இப்ப நம்ம சொல் என்றால் என்ன? அப்ப சொல் எனப்படுவது யாது என்று சொன்னால் தமிழிலே சில எழுத்துக்கள் தனித்து வரும். அப்ப தனித்து வருகிற எழுத்துக்கு பாருங்க, ஈ தனியா வந்திருக்கு, பொருள் தருது. பூ தனியா வந்திருக்குது, பொருள் தருது. மை தனியா வந்திருக்குது. அப்புறம் சில எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து, இப்ப கல் என்பது 2 எழுத்து, க இல், கல் என்றால் நமக்கு தெரியும். அதே மாதிரி தங்கம் 4 எழுத்து தொடர்ந்து வந்திருக்குதுங்க. அப்போ தமிழில் சில எழுத்துக்கள் தனியே வந்தும் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருளை தருமையானால் அதை நாம் என்னன்னு சொல்றோம், சொல் என்று சொல்லுகிறோம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சொல்லுக்கு பல்வேறு பெயர் உண்டு. பார்த்தீங்கன்னா மொழி, அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க? பதம், அதுக்கப்புறம் கிளவி. மொழி என்றாலும் சொல் என்றாலும் பதம் என்றாலும் ஒரே பொருளை தருகின்ற சொற்கள் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அப்ப இப்படி பதில் பாடத்துல கொடுத்திருக்கிறான். மொழி, பதம், கிளவி என்பன சொல் என்னும் பொருளுக்குரிய வேறு சொற்களாகும். அப்ப கேள்வி இப்படி கூட தரலாம், சொல் என்னும் பொருளை குறிக்கும் வேறு சொற்கள் யாவை? அதாவது இந்த நம்ம TNPSC அந்த போட்டித் தேர்வுகளை பார்த்தீங்கன்னா கேள்வி எப்படி எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்கணும் அப்படியெல்லாம் கேட்பாங்க. ஒரே ஒரு பதில் தான் வரும். ஆனால் அதை கேட்கின்ற பொழுது எப்படி எழுட்டி நம்ம தலையை சுற்றி சுழட்டி விட்டு பதிலை வாங்கலாம் என்ற ஒரு எண்ணம் அவர்களிடையே இருக்கும். எனவே இப்படியும் கேட்கலாம், அப்படியும் கேட்கலாம் இல்லைங்களா? அப்போ இந்த மொழி, பதம், கிளவி என்பன சொல் என்னும் பொருள் தரும் வேறு சொற்கள். அப்போ சொல் என்னும் பொருளை தருகின்ற வேறு சொற்கள் எவை என்றால் மொழி, பதம், கிளவி. மொழி என்றாலும் பதம் என்றாலும் கிளவி என்றாலும் சொல் என்றாலும் ஒரே பொருளை தருபவை. சரி, அடுத்து ரெண்டாவது வினாக்கு போலாம். இலக்கண அடிப்படையிலே சொற்களை எத்தனை வகையாக பிரிப்பர்? இலக்கண அடிப்படையிலே சொற்கள் வகைப்படும், இலக்கிய அடிப்படையிலே சொற்களை பிரிப்பார்கள். எனவே நீங்க குழப்பிக் கொள்ள வேண்டாம். நாம தெரிஞ்சிருப்போம். ஏன்னா ஆசிரியர் பெருமக்கள் நாங்க. சில பேர் ஆசிரியர் தொழிலுக்கு வராமல் இந்த டெட் தேர்வுக்கு சில நண்பர்கள் தயாராகி கொண்டிருப்பார்கள். அவர்களும் ஓரளவுக்கு அந்த கல்லூரி படிப்பிலேயும் அல்லது ஆசிரியர் பயிற்சி பள்ளியிலையும் படித்திருக்கிற பாடங்களின் நமக்கு நினைவு கூர்ந்தால் அது நமக்கு தெளிவாயிடும். இலக்கண அடிப்படையில் இங்கே நம்ம பார்க்க போறது இலக்கண அடிப்படையிலே சொற்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம், புரியுதுங்களா? இலக்கண அடிப்படையிலே சொற்கள் 4 வகைப்படும். ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா பெயர் சொல், அடுத்தது பார்த்தோம்னா வினை சொல், அதுக்கு அடுத்து மூன்றாவது பார்த்தீங்கன்னா இடை சொல், நான்காவது பார்த்தீங்கன்னா உரிச்சொல். இப்போ பின்னால் ஒன்று ஒன்றையும் பார்க்க போகிறோம். அப்போ இலக்கண அடிப்படையிலே சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் பாருங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் நம்ம திரும்ப திரும்ப நாம் சொல்லுகின்ற பொழுது அப்படியே நம்ம மனசில் அது பதியணும், புரியுதுங்களா? அப்படியே நமக்கு அது மனசுல பதியணும், திருப்பி படிக்கக்கூடாது. நான் என்னுடைய மாணவர்களுக்கு அப்படிதான் நான் சொல்ல புக்கை எடுக்காதீங்கடா அப்படின்னு சொல்லணும் நான் பிள்ளைகளுக்கு. ஆனால் திரும்ப திரும்ப நாம் கேட்கின்ற பொழுது அது அப்படியே மைண்டில் நமக்கு லோட் ஆயிடணும். அப்போ இலக்கண அடிப்படையிலே சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டால் 4 வகைப்படும். இலக்கண அடிப்படை, இலக்கிய அடிப்படையில பின்னால் நாம் பார்க்க போறோம் இல்லைங்களா? அப்போ இலக்கண அடிப்படையிலே சொற்கள் 4 வகைப்படும். அவை ஒன்று பெயர் சொல், மற்றொன்று வினை சொல், மூன்றாவது இடைச்சொல், நான்காவது உரிச்சொல். புரியுதுங்களா? இப்போ ஒண்ணுன்னா பார்க்கலாம். பெயர் சொல் என்றால் என்ன? ரொம்ப ஈஸி. இலக்கணம் என்பது ரொம்ப மிக எளிமையான ஒன்று இல்லைங்களா? பெயர் சொல் என்றால் என்ன? அதாவது ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் எனப்படும். அவ்வளவுதான், ஒண்ணுமே கிடையாது. ஒரு பொருளின், ஒன்று புரியுற மாதிரி சொன்னா, ஒரு பொருளின் பெயரை குறிக்கிற சொல் பெயர் சொல். உதாரணம் பாருங்க, பாரதி, ஒரு ஆளோட பேரை சொல்றோம் பாரதி. ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது, இது என்ன அப்படின்னு கேட்டா, இது என்ன கட்டடம் அப்படின்னு கேட்டா பள்ளி கட்டடம் நம்ம சொல்றோம், பள்ளி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நேரம்? காலை நேரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உறுப்பு இல்லையா, சினை பெயர் என்று சொல்லுவார்கள். கண், காது, கை இல்லைங்களா, அதெல்லாம் சொல்லலாம். நன்மை, இது பெயர். ஓடுதல். இப்படி ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல்லை நாம் பெயர் சொல் என்று சொல்லுகிறோம். அப்ப பெயர் சொல் என்றால் என்ன? இலக்கண அடிப்படையில சொற்கள் நான்கு வகைப்படும். ஒன்று பெயர் சொல்ல நம்ம பார்த்திருக்கிறோம். பெயர் சொல் என்றால் என்னன்னு கேட்டா ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். அடுத்து இரண்டாவது வினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான்காவது வினா, வினைச்சொல் என்றால் என்ன? ஒண்ணுமே இல்லை. வினை என்று சொன்னால் வேலை என்பது பொருள். வினைச்சொல் என்றால் என்ன அப்படின்னு கேட்டா வினை சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா செயல் என்று பொருள். அதாவது வினை என்பதற்கு செயல் என்று பொருள். நம்ம புரியுற மாதிரி சொன்னா வினை என்று சொன்னால் ஒரு வேலை, ஒரு வேலையை குறிப்பதை நாம் வினை என்று சொல்லுகிறோம். பாருங்க, இலக்கணத்தில் நன்னூல்லே ஒரு செயலை குறிக்கும் சொல் வினை சொல் என்று சொல்லப்படும். உதாரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, வா வா அப்படின்னு சொன்னா வருதல் ஒரு வினை இல்லைங்களா? போ அப்படின்னு சொன்னா நடந்து போறான், போதல் என்பது ஒரு வினை. குழந்தைய பார்த்து அல்லது நண்பனை பார்த்து நான் சொல்றதை எழுது அப்படின்னு நம்ம சொல்றோம். சொன்னவன் நம்ம எழுதுறோம். அப்போ சும்மா சோம்பி கிடக்கிற ஒரு பிள்ளையை பார்த்து போய் விளையாடு என்று சொல்லுகிறோம். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வினையை குறிக்கின்ற சொல். வருவதும் போவதும் எழுதுவதும் விளையாடுவதும் ஒரு வேலை, ஒரு செயல், ஒரு ஆக்ஷன் இல்லைங்களா? அப்ப வினை சொல் என்றால் என்ன அப்படின்னு கேட்டா வினை என்று சொன்னால் ஒரு செயல் என்று பொருள். புரிகிற மாதிரி சொன்ன ஒரு வேலை என்று பொருள். இவ்வாறு செயலை குறிக்கிற சொல்லை நாம் வினைச்சொல், ஒரு வினையை குறிக்கிற சொல்லை வினைச்சொல் என்று சொல்லுகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, வா, போ, எழுது, விளையாடு இல்லைங்களா? இப்படி நம்ம பலவற்றை நாம் மனதிலே கொண்டு வந்து நிறுத்தி இதனுடைய பொருளை நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஐந்தாவது வினா பாருங்க, இடைச்சொல் என்றால் என்ன இல்லைங்களா? அடுத்து ஐந்தாவது வினா, இடைச்சொல் என்றால் என்ன? ஒண்ணுமே கிடையாதுங்க. பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல் எனப்படும். அவ்வளவுதாங்க. பெயர் சொல்லையும் வினைச்சொல். ஏன்னா மேலே இப்போ நம்ம ரெண்டு பார்த்தலையே, பெயர் சொல் வினைச்சொல் பார்த்தோம். இது தனித்து இயங்காது. இடைச்சொல் என்பது இடையிலே வருகிற சொல், அவ்வளவுதான், வேற ஒண்ணு இல்லை. ஏன்னு கேட்டால் சில நேரத்துல முதல்ல வருது. நீங்க இப்படி மனசுல வச்சுங்க, இடையிலே வருகிற சொல் அப்படின்னு சொல்லி மனசுல வச்சுக்கிட்டா அது நமக்கு புரியும். பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வருகிற சொல். இதுக்கு வந்து தனித்து இயங்குகின்ற ஆற்றல் கிடையாது. இடைச்சொல் வந்து தனித்து இயங்காது. ஒன்று பெயர் சொல்லையோ அல்லது வினை சொல்லையோ சார்ந்த. உதாரணம் பாருங்க, உம் என்பது ஒரு இடைச்சொல். உம் என்பது இடைச்சொல். அது எப்படி வருது பாருங்க, தந்தையும் தாயும் இல்லைங்களா? தந்தையும் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறோம் பாருங்க. உம் உம் என்பது வந்திருக்கு பாருங்க. அப்போ உம் என்பது ஒரு இடைச்சொல். அது இங்க பாத்தீங்கன்னா தந்தையும் தாயும் எங்க வந்து உட்காருது பாருங்க. அதே மாதிரி மற்று என்பது ஒரு இடைச்சொல். அது எங்க வந்திருக்கு பாருங்க, மற்றொருவர். ஒருவர் என்பது பெயர் சொல், அங்க மற்று என்பது இங்க சேர்ந்து வருது பாருங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, ஐ என்பது ஒரு விதமான இடைச்சொல். அது எங்க வருது பாருங்க, ஐ என்பது ஒரு இடைச்சொல். கொஞ்சம் இடைச்சொல். இது எப்படி வருது பாருங்க, திருக்குறளை கடைசியில் ஐ வந்திருக்கு பாருங்க. இவ்வாறு பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வருகிற சொல்லை நாம் இடைச்சொல் என்கிறோம். இந்த இடைச்சொல் தனித்து இயங்காது. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய கடைசி சொல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உரிச்சொல். இந்த பாடத்துல இது வினா 6ஆக அமைந்திருக்கிறது. உரிச்சொல் என்றால் என்ன? உரிச்சொல் என்றால் என்ன பாருங்க. பெயர் சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவதை நாம் உரிச்சொல் என்று சொல்லுகிறோம். அதாவது எக்ஸஸா காட்டும், பூஸ்ட் பண்ணி காட்டும். அதாவது பெயர் சொல்லையோ அல்லது வினைச்சொல், பெயர் சொல்லையோ வினைச்சொல் அல்லது பெயர் சொல் வினைச்சொல் ஆகியவற்றினுடைய தன்மையை மிகுதிப்படுத்த, அதிகப்படுத்தி, ஸ்ட்ராங் டோஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, டோஸ் அதிகப்படுத்துவதற்காக இந்த உரிச்சொல்லை பயன்படுத்துவார்கள். உதாரணம் பார்த்தா நமக்கு புரியும். மா என்பது ஒரு உரிச்சொல். மா, தவ, நனி, கூர், கழி, அது ஒரு லிஸ்டே இருக்குது. நான் இங்கே கொடுக்கலான்னு சொல்லி பார்த்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த உரிச்சொல் ஒரு லிஸ்ட்டே இலக்கண புத்தகத்தில் இருக்குது. கீழே கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் யோசித்தேன். சரி, அந்த பாடத்தை நான் அந்த பாட புத்தகத்தில் 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு பாடங்கள் தான் நமக்கு பாடத்திட்டமாக வைத்திருக்கிறார்கள். அதில் இருக்கிறது அப்படியே நான் கொஞ்சம் கொடுக்குறேன். அவசியம் இருந்தால் நான் சேர்க்கலாம்னு யோசிச்சிருக்கிறேன். மா என்பது ஒரு உரிச்சொல். அதில் பார்த்தீங்கன்னா மாநகரம் இல்லைங்களா, அதாவது நகரம் என்பது இங்கே ஒரு சொல்லாக வருகிறது. மா என்பது முன்னால சேருது. மா நகரம் சாதாரண நகரம் கிடையாது, மாநகரம் பெரிய நகரம். அதே மாதிரி சாலை என்பது ஒரு உரிச்சொல். அது சிறந்தது என்ற சொல்லுக்கு முன்னால ஒரு சால சிறந்தது. அதே மாதிரி பேசினான் என்பது ஒரு வினைச்சொல். நனி பேசினான் அப்படின்னா ரொம்ப டேய் நீ ரொம்ப பேசுற, பேச்சு வழக்கு நம்ம சொல்றோம், டேய் நீ ரொம்ப பேசிட்ட, ரொம்ப பேசிட்ட. அப்போ நம்ம இப்ப ரொம்ப பேசிட்ட, ரொம்ப பேசுறேன்னு சொல்றத பண்டை தமிழிலே நனி பேசினான். நனி என்பது அதிகமாக. இந்த எல்லா உரிச்சொல்லுமே அதிகம்னு சொல்லி வரும். சால, சால, உரு, தவ, நனி, கூர், கழி எல்லாமே பார்த்தீங்கன்னா உரிச்சொல் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பொருளினுடைய பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது, மிகுதிப்படுத்த வருவது. மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. அடுத்து ஏழாவது வினா பாருங்க. பின்வரும் ஒரு நிமிஷம் இருங்க. பின்வரும் தொடர்களிலே உள்ள நால்வகை சொற்களை வகைப்படுத்து. இது பாட புத்தகத்துல கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்ல அருமையான ஒரு எக்ஸசைஸ் இது. நான் பெரும்பாலும் எக்ஸசைஸ் இங்கே எடுக்கிறது கிடையாது. அப்படி பார்க்கும்போது இது இந்த பாடத்திட்டத்துக்கு நம்ம பயனுள்ளதாக இருக்கும் என்பதற்காக இந்த இடத்துல உங்க முன்னால் நான் அதை வைக்கிறேன். பாருங்க, ஒரு 3 தொடர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த 3 தொடரில் நம்மளை பொறுக்க சொல்றாங்க, ஐடென்டிஃபை பண்ண சொல்றாங்க. எது பெயர் சொல், எது வினைச்சொல். பாருங்க, பின்வரும் தொடர்களில் உள்ள நால்வகை சொற்களை வகைப்படுத்துக. முதல் பார்க்கலாம். வளவனும் தங்கையும் மாநகர் பேருந்தில் ஏறினர். வளவனும் தங்கையும் மாநகர் பேருந்தில் ஏறினர். முதல்ல அதை பார்த்துட்டு ரெண்டாவது நம்ம போகலாம். கீழே பாருங்க, நான் தனியாக நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி அதை நான் செப்பரேட் பண்ணி காட்டியிருக்கிறேன். இப்போ அதில் பாருங்க, அதே சொல்ல நம்ம இங்கே தனியாக எடுத்து எழுதிக்கிறேன்.
வளவனும் தங்கையும் மாநகர் பேருந்தில் ஏறினர். இதுல 4 வகையான சொற்கள் கலந்திருக்கு. 4 வகை பெயர்னா பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் நாலுமே இந்த வாக்கியத்தில் அமைஞ்சிருக்குது, ஒளிஞ்சிருக்குது அல்லது மறைந்திருக்கிறது என்று சொல்லலாம். நாம கற்றதை தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக இதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். பாருங்க, பெயர் சொல் எது அப்படின்னு சொன்னா இதுல ஒளிந்திருக்கிற பெயர் சொல் பார்த்தீங்கன்னா வளவன், அப்புறம் தங்கை, பேருந்து, இவையெல்லாம் பெயர் சொல். வளவன், தங்கை, பேருந்து என்பவை இந்த வாக்கியத்தில் இருக்கிற பெயர் சொற்கள். இது இருக்கிற வினைச்சொல் எதுன்னு கேட்டா ஏறினார். ஏறினார் என்பது ஒரு வினை இல்லையா? ஏறுதல் என்பது ஒரு வேலை. அப்ப ஏறினார் என்பது ஒரு வினைச்சொல். இடைச்சொல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வளவனும் தங்கையும் வருது இல்லைங்களா? இடையில வருகிற சொல் உம் என்பது இப்பதான் நம்ம போன வினாவில் பார்த்தோம். இடைச்சொல் என்பது உம் என்பது. அப்புறம் உரிச்சொல் எதுன்னு கேட்டீங்கன்னா நகரம், மாநகரம். அப்போ மா என்பது இங்கே உரிச்சொல். என்ன அழகா செட் பண்ணியிருக்கிறாங்க பாரு. உண்மையிலே இந்த ஒரே வாக்கியத்திலே 4 வகையான சொற்களும் அமைந்திருக்கிறது. அடுத்து பாருங்க, ரெண்டாவது சொல்லு, நாள்தோறும் திருக்குறளை படி. இது ஒரு வாக்கியம். இதுலயும் பார்த்தீங்கன்னா 4 வகையான சொற்கள் பார்க்கலாம் பாருங்க. அதை நான் செப்பரேட் பண்ணி காட்டியிருக்கிறேன். இதுல 3 சொல் இருக்குது. நாள்தோறும் திருக்குறளை படி, இங்கே கீழே எடுத்து எழுதுறேன் இங்க பாருங்க. இதுல எது பெயர் சொல்லுன்னு கேட்டீங்கன்னா நாள்தோறும் திருக்குறள் என்பவை பெயர் சொற்கள். இந்த சொல்லுல 2 பெயர் சொல் வருது, நாள்தோறும் திருக்குறளும். வினைச்சொல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா படி. படித்தல் என்பது ஒரு வினை இல்லைங்களா? அதனால படி என்பது ஒரு வினைச்சொல். இடைச்சொல் என்னன்னு கேட்டீங்கன்னா திருக்குறளை, ஐ என்பது இங்கே இடைச்சொல் இல்லைங்களா? ரைட். அடுத்து மூன்றாவது சொல் பாருங்க, ஏழைக்கு உதவுதல் சால சிறந்தது என்றார் ஆசிரியர். இதுல 4 வகையான சொற்களும் கலந்திருக்குது. இப்ப நம்ம ஐடென்டிஃபை பண்ண போறோம். முதல் பாருங்க, பெயர் சொல். இந்த பெயர் சொல் எதுன்னு கேட்டீங்கன்னா ஏழை ஆசிரியர். ஏழை என்ற சொல்லும் ஆசிரியர் என்ற சொல்லும் பெயர் சொற்கள். இடைச்சொல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏழைக்கு கு இல்லைங்களா? அது வேற்றுமை உருபுல வரும். ஐயால் கு இன் அதுக்கு நடத்துறேன் நான். வேற்றுமை 8 வேற்றுமை உருபுகள், அதுல ஒன்று இது கு என்பது, அது இடைச்சொல் அங்கே வந்திருக்குது. அப்புறம் உரிச்சொல் எது அப்படின்னு கேட்டோம்னா சால சிறந்தது. சிறந்தது என்பதை அதிகப்படுத்துவதற்காக பெஸ்ட், ரொம்ப ரொம்ப பெஸ்ட் என்பதற்கு சாலை என்பது தமிழ் சொல். புரியுங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப ஒரு முறைக்கு 2 முறை இது நீங்கள் ரிவிஷன் பண்ணீங்கன்னா அது நமக்கு மிக எளிதாக புரிந்துவிடும் என்று நான் நினைக்கிறேன். கடைசி வினா பாருங்க, 8வது வினா. இதுல பொருந்தாத சொல்லை வட்டமிடுக அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான். இது ரொம்ப நல்ல ஒரு எக்ஸசைஸ். புத்தகத்துல சில நேரங்களில் அருமையான அந்த இதை பயிற்சிகளை கொடுத்துருக்குறாங்க. அதனால நீங்கள் படிக்கின்ற பொழுது அந்த புத்தகத்தில் இருக்கிற பின்னால் இருக்கிற அந்த வினாக்களை பார்ப்பது நல்லது என்று நான் நினைக்கிறேன். சிலது கொஞ்சம் லேசாக இருக்குது, சிலது ரொம்ப நல்லா இருக்குது. பொருந்தாத சொல்லை வட்டமிடுக. அதாவது இப்போ நம்ம படித்த நால்வகை சொற்கள், பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்ல இதில் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. அதாவது நான் பதிலை வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்கிறேன். படித்தால், ஐ, மற்று, கு, இந்த 4 சொற்கள். இதுல பொருந்தாத சொல் எது அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்போ நான் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க விடைய. இதுல படித்தால் என்பது வினைச்சொல், புரியுதுங்களா? அண்டர்லைன் பண்ணிக்கிறேன் பாருங்க. படித்தால் என்பது மட்டும்தான் வினைச்சொல். மீதி இருக்கிற ஐ என்பதும் மற்று என்பதும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இடைச்சொற்கள். அப்போ இது பொருந்தல. இதுல இந்த மூணும் பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லு, இடையில வருகிற சொற்கள். ஆனா இது மட்டும் வந்து நமக்கு வினைச்சொல்லா இருப்பதனால இந்த குரூப்ல பொருந்தாம இருக்கிற ஒரு ஆள் அப்படின்னு கேட்டா இது ஒன்றுதான். இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட சில பேர் இருப்பாங்க, ஒரு 7-8 பேர் இருப்பாங்க. ஒருத்தன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருப்பான், ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருப்பான் இல்லையா? கொஞ்சம் வேறுபட்டு நிற்கிற ஆளை எல்லாம் ஒன்னா இருக்கிறான், இவன் மட்டும் ஏன் கொஞ்சம் டல்லா இருக்கிறான்? நம்ம ஐடென்டிஃபை பண்ணி இந்த பிள்ளைகளை இப்போ ஆசிரியர்களாக இருக்கின்ற பொழுது நம்ம கண்டுபிடிச்சி அந்த பையனை விசாரிக்கிற மாதிரி ஒத்து போகிற, எல்லாமே ஒத்து போகிற ஒரு குணம் இருக்குது. இது மட்டும் கொஞ்சம் தனித்து இருப்பதனாலே, பொருந்தாமல் இருப்பதனால நம்ம பொறுக்கிறோம் இல்லைங்களா? ரெண்டாவது பாருங்க, மதுரை கால் சித்திரை ஓடினான். இதுல பொருந்தாத சொல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓடினான் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்கிறேன். ஏன்னு கேட்டா ஓடினான் என்பது இங்க பாத்தீங்கன்னா வினை சொல், மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லா வருது. இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணுங்க. மதுரை என்பது பெயர் சொல் இல்லைங்களா? மதுரை என்பது பெயர் சொல். அப்புறம் கால் என்பது பெயர் சொல், உறுப்பு இல்லைங்களா? கால் கைன்னு சொல்றல. சித்திரை ஒரு மாதத்தினுடைய பெயர் சொல், மதுரை இடத்தோட பெயர் சொல், கால் என்பது உறுப்பினுடைய பெயர் சொல், சித்திரை வைகாசிய ஆணி ஆவடி சொல்ற இல்லைங்களா? இதுல ஓடினான் என்பது சற்று வித்தியாசமா இருக்கிறது. இது வந்து வினை சொல்லா இருப்பதனாலே இதை நம்ம பொருந்தாத சொல் அப்படின்னு சொல்லி டிஃபரண்ட் பண்றோம். அடுத்து பாருங்க மூணாவது எக்ஸசைஸ், சென்றால் வந்து சித்திரை நடந்து. இங்க பார்க்கலாம். இதுல பொருந்தாத சொல் சித்திரை அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னு கேட்டா இது வந்து பெயர் சொல், ஒரு மாதத்தின் பெயரை குறிப்பதனாலே பெயர் சொல். மற்றதெல்லாம் பாருங்க, சென்றால் வினைச்சொல் இல்லைங்களா? வந்த என்பது வினைச்சொல் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடந்து என்பது வினைச்சொல். அப்ப அந்த குரூப்ல எல்லாமே வினைச்சொல்லா இருக்குது. இந்த சித்திரை என்பது மட்டும் சற்று வித்தியாசமாய் பொருந்தாமல் இருப்பதனாலே இதை நாம சொல்றோம் இல்லைங்களா? பாருங்க, சித்திரை என்பது பெயர் சொல், மற்றவை அனைத்தும் வினைச்சொல் அப்படின்னு நம்ம காட்டியிருக்கிறேன். கொஞ்சம் நிதானமா மனசுல உள்வாங்கி இதை நீங்க மனதிலே பதிய வைத்தால் எப்பேற்பட்ட நேரத்தில் நம்ம இதை மறக்க முடியாது. அடுத்து பாருங்க, நாலாவது எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. மா ஐ உம் இட். இதுல பாத்தீங்கன்னா மா என்பது உரிச்சொல் அப்படின்னு நான் கொடுத்துருக்கிறேன். புரியுதா? மா என்பது உரிச்சொல், மாநகர் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றவை எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறது எல்லாமே இடைச்சொல். மா மட்டும்தான் நமக்கு அதில் உரிச்சொல், மீதி ஐ உம் மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லாக வருகிறது.
கடைசி ஒரு சிறிய வினாதான், ஒரு திருக்குறளை கொடுத்துட்டு கேட்டிருக்காங்க. இப்படிதான் வினாக்கள் நமக்கு வரும் கொஸ்டின் பேப்பர்ல. டெட்டில் நமக்கு இப்படிதான் வினா மாடல் நமக்கு. மக்கள் மெய்த்தீண்டல் உடற்கின்பம், மற்றவர் சொற்கேட்டல் செவிக்கு இன்பம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்யுள். இதுல இடைச்சொல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. அண்டர்லைன் பண்ணிக்கிறேன் பாருங்க. மற்று என்பதும் கூ என்பதும் இதில் அமைந்திருக்கிற இடைச்சொல். ஒரு எளிமையான பாடத்தை மிக சுருக்கமாக உங்கள் முன் நான் வைத்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். நான் வழக்கமாக சொல்வது போல யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற அடிப்படையிலே இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே ஆனால் இருந்தது என்று நீங்கள் நினைத்தால் தேர்வு எழுதுகின்ற நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். Like செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தமிழும் தங்கையாவும் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து நான் போடுகின்ற பாடங்கள் உங்களை வந்து அடைவதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். மற்றொரு பாடத்தோடு நாம் மீண்டும் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.